இருக்குன்னு தெரியுமா?
நாக்கா நாக்கா சனி.
நாக்கு தான் சனி. நம்ம வச்சுக்கிற சனி வெளியே இருக்குன்னு இல்லை, அதுவும் நமக்குள்ளதான் இருக்கு. கொஞ்சம் தெரிஞ்சுக்கோ. சக்தியும் சிவனும் நமக்குள்ளே இருக்காங்க அப்படின்னா அப்புறம் சார்ந்த அனைத்தும் நமக்குள்ளே தானே இருக்கும். சிம்பிள் ஒரு வார்த்தை தான். சக்தியும் சிவனும் வெளியே இல்லை, ஒவ்வொருத்தர் உனக்குள்ளதான் இருக்கிறேன்னு சொல்லியாச்சுன்னா அப்போ ஒட்டுமொத்த நீ என்னெல்லாம் சொல்றியோ அது எல்லாம் உனக்குள்ளே தானே இருக்கும், வெளியில் இருக்காது. புரிஞ்சதா? அதைத்தான் சொல்கிறோம் நம்ம வந்து உனக்குள்ளே இருக்கிறத தேடி பிடி. உன்னை தேடி பிடிச்சிட்டேன்னா எல்லா கழுதையும் உனக்கு வந்து சேர்ந்துடும்.
அது எப்படி தேடி பிடிக்கிறது?
புரியுதா? அப்படி தேடி பிடிச்சிட்டா எல்லாமே நமக்கு தெரிஞ்சு போயிடும். அப்புறம் சொன்ன மாதிரி எல்லாம் நமக்குள்ளே இருக்குன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் நமக்கு எதுக்கு மந்திரம், எதுக்கு பிறகு தந்திரம், எதுக்கு ஒரு கழுதி வேண்டியது இல்லை. புரியுதா? அது தெரிஞ்சுக்கோங்கன்னு சொல்கிறோம். நாங்கள் எங்கே சாமி தெரிஞ்சுக்கிறேன், நாங்கள் எங்கே சாமி தெரிஞ்சுக்கிறேன்னா சொல்லுங்க. நாங்கள் நல்லா ஒரு பெரிய போர்வை எடுத்து கூட போத்திக்கலாமே ரெண்டு பேரும், அம்மாவும் பாவம்.
வேண்டாம்.
எவ்வளோ நாளைக்கு இப்படி தூக்கி வச்சு கொஞ்சுவீங்க? சொல்லுங்களேன், சொல்லுங்கம்மா.
பெரிய மனுஷன் வரைக்கும் அதுதான் கணக்கு. அவ்வளோ தானையா?
15 வயசு வரைக்கும் இப்படி மடியில் வச்சு கொஞ்சிக்கிடுவீங்க.
ம். அதான்
ம்?
10 வயசு வரைக்கும் நம்ம இது பண்ணலாம் இல்லையா? அதுக்கு மேலே வாய்ப்பு இல்லை.
நாங்கள் 10 வயசு வரைக்கும் சொல்ல மாட்டோம், 3 வயசு வரைக்கும் பிள்ளைகளை கொஞ்சுங்க. அதுக்கப்புறம் இது கொஞ்சிருக்கான்னு கேட்போம். அதுக்கப்புறம் கொஞ்சிறீங்கன்னா பிள்ளைகளை நீங்கள் கெடுக்கிறீங்கன்னு அர்த்தம். 3 வயசுக்கு மேலே பிள்ளைகளை தூக்கி வச்சு கொஞ்சிட்டு விளையாண்டுக்கிட்டு இருக்கிறீங்கன்னா அந்த பிள்ளைய கெடுக்கிறீங்கன்னு அர்த்தம்.
இப்போ வரைக்கும் பிள்ளைகளை கொஞ்சத்தானே செய்கிறாங்க.
ஆமா.
கல்பனாமா பிள்ளைய கொஞ்சுது, கதிரம்மா பிள்ளைய கொஞ்சுது, ஒரு தாராங்க இல்லையா?
ஏனே.
அது எப்படியோ ஒரு பாசத்தோட கொஞ்சம் ஏதோ சாப்பிடமா செய்யுமான்னு சொல்கிறாங்க. அது கொஞ்சம்
சாப்பிட சொல்கிறது கொஞ்சம் தான். இப்போ உன் வீட்டுக்காரம்மா வச்சுருக்கிறது மாதிரி தான் வச்சுருக்காங்க.
இப்போ காய்ச்ச மண்ணடி வந்துச்சுன்னா மடியில் போட்டு தடவை செய்ய, அது கொஞ்சம் தானே. அது எப்படி
காய்ச்ச மண்டடி மடியில் ஓட்டு தடவுனா காய்ச்ச மண்டடி போயிருமா?
அது போகாது.
நான் பேர் எதுக்கு தடவுறீங்க?
கொஞ்சம் சொல்கிறேன்.
அதை தட சொல்கிறேன். தடவுற காய்ச்சலே வரும் அப்புறம். ஆமாம்,
தூர போட்டுருணும்.
தனியாக விட்டுறணும், அது தனியாக இயங்கணும்.
ஆமா,
நீங்கள் இப்படிலாம் பண்ணுறதுனால தான் அது வந்து ஒழுங்காக சாப்பிடாது, ஒழுங்காக அவங்க செய்கிற வேலையை ஒழுங்காக செய்ய மாட்டாங்க.
ம்.
அதை கை கால் அது அது தனியாக இயங்க ஆரம்பிச்சிருச்சுன்னா எல்லாமே அப்படி தனியாக இயங்க விடணும்ல. ம்? கேட்டால் எங்கள் பிள்ளைய கொஞ்சாமல் நாங்கள் யாரை கொஞ்சம்பீங்க? அப்புறம் உங்கள் பிள்ளைய தான் பின்னாடி சொல்லு கேட்க மாட்டேங்குன்னு சொல்கிறதும் நீங்கள் தான். அப்போ நாங்கள் சொல்லலாம்ல, உங்கள் பிள்ளைய உங்கள்கிட்ட சொல்லு கேட்காம வேறு ஊரா பிள்ளைய சொல்லு கேட்காம போவோம் அப்படி சொல்லலாம்ல. ஆ சாமியா, இன்னும் சொல்ல போனால் உங்கள் அம்மா உன்னைய தூக்கி இப்படி வச்சு கொஞ்சிருக்குமான்னு கேட்டால் கேட்டு பார்த்தா தெரியும்.
அதுக்குனால கொஞ்சம் இருந்துச்சு. நீங்களாம் இருக்கும்போதெல்லாம் அடி நல்லா வாங்குவேன்.
அப்புறம் அவங்கெல்லாம் உங்களை தூக்கி வச்சுக்கிட்டா இருந்தாங்கன்னா கஞ்சி குடிக்கிறது எப்படி அவங்க காலத்தில்? ஏன் வேலை வெட்டிக்கு போனால் தானே கஞ்சி குடிக்க முடியும் அப்போ. ம்?